எல்லாரும் சாயப்பாண்ட கிருபையால் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக மன அமைதியோட சாயிண்ட வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க என்று நம்பிக்கொண்டு நான் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் பாபா நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை உங்களோட பகிர வந்திருக்கிறேன். இந்த பகிர்வுக்கு முதல் நான் உங்களை கொண்டு சொல்ல போகிறேன். என்னென்னு சொன்னால், நீங்கள் பல்வேறு விதமான பூஜைகள் பாபாவுக்கு இப்போது நவீன காலத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்குது. அப்போ நீங்களே கேள்வி கேட்கலாம், இது என்ன இது பாபா பாபா எப்பவும் சிம்பிளானவர் தானே, அவருக்கு என்ன விதம் விதமான பூஜைகள் வழிபாடுகள் என்று நீங்கள் நிச்சயமாக கேட்கலாம். நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லலாம். ஒரு தண்ணியை நீங்கள் ஒரு வட்டமான பாத்திரத்துக்கு விட்டால் அது வட்டமாக இருக்கும். நீங்கள் ஒரு சதுரமான பாத்திரத்துக்கு விட்டால் அது சதுரமாக இருக்கும். இப்படித்தான் பாபாவும், அதாவது பக்தர்கள அன்பு என்னும் ஒரு பாத்திரத்தில் அந்த அன்பு எப்படி இருக்கோ அந்த விதத்தில் பாபா மாறிக்கொள்வார். இதுக்கு தேவை என்னன்னு சொன்னால் நம்பிக்கை, பொறுமை, பக்தி. மற்றது மிக முக்கியம் மனதார அன்பு. இவ்வளவும் வேணும். இதை ஏன் நான் சொல்கிறேன் என்று நீங்கள் இனி புரிஞ்சு கொள்வீங்க. நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்போ எனக்கு இங்கே கேம்பவெல் என்ற ஒரு கோயிலுக்கு நான் போய் வரேனான் என்றும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு ஒரு வேண்டுதல், அது என்ன வேண்டுதல்னு உண்மையாலுமே நான் மறந்துட்டேன். அந்த வேண்டுதலை வச்சு நவம்பர் இருபத்தேழாம் தேதி ஒரு வியாழக்கிழமை நான் பாபாவிட்ட ஒரு சங்கல்பம் செய்தேன். பாபா, நான் தொடர்ந்து வார ஒன்பது வியாழக்கிழமை உன்னுடைய கோயிலுக்கு வரும்போது பாலிஜி பிஸ்கெட்டை நான் உனக்கு கொண்டு வந்து உணவாக தருவேன் என்று நான் வேண்டிக் கொண்டேன். சரியா? இவ்வளோ தான் வேண்டிக் கொண்டது. என்னுடைய சங்கல்பத்தையும் சொல்லி உண்மையாக ஒன்பது கிழமை முடிஞ்சது. எனக்கு அந்த எண்ணத்துக்காக அந்த பாலிஜி பிஸ்கெட் நான் கொடுக்குறேன்னு என்று வேண்டிக் கொண்டது உண்மையாக நான் மறந்துட்டேன். ஏன் நான் மறந்தேன் என்று சொன்னால், நான் முதல் நாள் சங்கல்பம் செய்ய பாபாட்டி அதை நான் சொன்னேன் என்று சொன்னால் நான் அதோடு அதை மறந்துடுவேன். ஏன்னு சொன்னால் எனக்கு தெரியும் பாபா தன் பக்தனுக்கு பெர்ஃபெக்ட் டைமில் சரியாக அதை செய்து தருவார். அந்த செய்து தரும்போது எங்களுக்கு அது நினைவில் வரும். அது என்னுடைய வாழ்க்கையில் நான் அது ஒரு ரூலாக கடைப்பிடிச்சிருக்கிறேன். பாபாட்ட திரும்பி திரும்பி கேட்க மாட்டேன். பாபாட்ட ஒரு தடவை கேட்பேன். கேட்டு அதுக்கான பிரார்த்தனையோ பூஜையோ விளக்கு வழிபாடோ செய்துட்டு நான் மறந்துடுவேன். அது தக்க தருணத்தில் பாபா எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கையோடு நான் அதை மறந்துடுவேன். சரியா? இப்படி இருக்கேக்கில் இந்த மாதிரி போயிருக்கேக்க நான் இரு நவம்பர் மாதம் கடைசி வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி அஞ்சு நவம்பர் இருபத்தேழாம் தேதி நான் முதலாவது பாலிஜி பிஸ்கெட்டை நான் கொண்டு கேம்பவேல் கோயிலில் வைக்கிறேன். இப்படி தொடர்ந்து நான் என்ன செய்கிறேன், ஒன்பது வியாழக்கிழமைகள் நான் பாலிஜி பிஸ்கெட்டை கொண்டு பாபாவுக்கு வியாழக்கிழமையில் அங்கே வச்சு வழிபடுறது வழமை. சரியா? உண்மைக்கு சொன்னால் பாலிஜி பிஸ்கெட் இங்கே ஆஸ்திரேலியாவில் டூ டாலர், சரியா? கணக்கு காசு இல்லை, டூ டாலருக்கு நான் போய் வேண்டிட்டு வந்து அதை வைக்கிறது. இதை விட நான் வேறு எதுவுமே செய்கிறேன். கொண்டு போய் பாபா உங்களுக்கு நான் பாலிஜி பிஸ்கெட் வைக்கணுமென்று சொன்ன நான் இல்லை, இந்தாங்க பாபா என்று சொல்லி வைப்பேன். ஒன்பது வியாழக்கிழமை வச்சு முடிஞ்சுது. எப்போ கடைசியாக முடிஞ்சதுன்னு சொன்னால் போன கிழமை வியாழக்கிழமை, போன கிழமை அந்த வியாழக்கிழமை, அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னுடைய எது முடியுது, என்னுடைய பாலிஜி விரதம் முடியுது. அந்த ஒரு நிகழ்வு நடைபெறுது. ரெண்டு நாளைக்கு முதல் எனக்கு ஒரு அண்ணா, என்னுடைய அண்ணா சிட்னியில் இருக்கிறார். அவர் கால் பண்ணி சொல்கிறார், தம்பி நான் உங்களுக்கு ஒரு கேலண்டர் அனுப்பியிருக்கிறேன், அதோடு சேர்த்து ஒரு பாபா படமும் அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்கிறேன். அப்போ நான் சொல்கிறேன், ஐயோ அண்ணா, இங்கே அஞ்சு மணிக்கு போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் மூடிடும், நான் வீட்டுக்கு வரவே வேறையால் அஞ்சு மணி ஆகிடும், சனி ஞாயிறுகளில் வே போஸ்ட் ஆஃபீஸ் திறக்காது, அப்போ நான் என்ன செய்ய போகிறேன் ரெண்டு ஜோசிச்சு நான் சொல்ல, சரி ஃப்ரைடேக்கு நான் என்ன செய்கிறேன்னா ஒரு ஷார்ட் லீவ் போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஏர்லியாக வந்தால் போஸ்ட் ஆஃபீஸில் போய் நான் எடுக்கலாம் என்று நான் சொல்லுறேன். இப்போ இதை புதன்கிழமை சொல்லுறேன். இப்படியே நகர்ந்து கொண்டு போகுது. நான் புதன்கிழமை முடிஞ்சு வியாழக்கிழமை என்ன செய்கிறேன்னு சொன்னால் பாபா கோயிலுக்கு போகத்தானே வேணும். அப்போ நான் வேலைக்கு வாரன் விடிய வந்துட்டு தம்பி இந்த பாபா கோயிலுக்கு போகிறது வழமை. நான் இங்கே வேலைக்கு வந்தால் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. என்னென்னு சொன்னால் வேலை அந்த நிறுத்தப்பட்டு விட்டது. ஏன் நிறுத்தப்பட்டதுன்னு சொன்னால் பவர் பிரேக் ஆகிட்டுது. ஸோ அதனால் நிறுத்தப்பட்டுட்டுது. ஸோ என்ன நடக்குதுன்னு சொன்னால் எங்களோட வேலையில் இன்றைக்கு வேலை இல்லை, நீங்கள் எல்லோரும் வீட்டுக்கு போங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோமில் நீங்கள் வேலை செய்யலாம் என்று சொல்லிட்டாங்க. அப்போ நான் வீட்டுக்கு திரும்பி வந்தேன். வரைக்க பத்து மணி. அப்போ என்ன மனம் சொல்லுது, அட நான் நாளைக்கு இல்லை போய் கேலண்டர் எடுப்போம்னு யோசிச்சேன், நான் அண்ணா அனுப்பினதை, சரி இன்றைக்கே போவாம் என்று சொல்லிட்டு நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் பாபா என்ன போஸ்ட் ஆஃபீஸுக்கு கேலண்டர் எடுக்க போகிறேன். போனால் கேலண்டரையும் எடுத்துக்கொண்டு வீட்டை வந்து பார்க்குறேன். அழகான பாபாண்ட ஒரு கேலண்டர். அதில் எப்போ? வியாழக்கிழமை. அப்போ எனக்கு முதல் எதுவுமே கிளிக் ஆகலை. நான் சொல்லேன், ஆஹா பாபா, உங்களோட அதிசயமே அதிசயம், எனக்கு வியாழக்கிழமை வேலையும் இல்லாமல் போச்சுது. ஸோ நான் வீட்டுக்கு வந்துட்டேன், எந்த ஷார்ட் லீவும் போடாமல் உங்களோட படத்தையும் எடுத்துட்டேன், அதுவும் வியாழக்கிழமை எடுத்துட்டேன் என்று சொல்லிட்டு என்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கல தான் நான் பின்னேரம் கோயிலுக்கு போகிறதுக்காக என்னுடைய பேக்கில் பாபாவுக்கு பூ பழங்கள் எல்லாம் எடுத்து வைக்க பாலிஜி பிஸ்கெட் எடுத்து வைக்கல தான் என் மனதில் ஒரு எண்ணம் வருது, இன்றைக்கில்லோ என்னுடைய பாலிஜி பிஸ்கட் ஆஃபர் பண்ணுற கடைசி நாள். அப்போ தான் நான் புரிஞ்சு கொண்டேன், பாபா என்னுடைய அந்த ஒன்பது விரத ஒன்பது வேற பாலிஜி விரத பூஜையை, பாலிஜி விரதம்னு சொல்லக்கூடாது, பாலிஜி பிஸ்கெட்டை நான் கொடுக்குற அந்த சங்கல்பத்தை ஏற்றுக்கொண்டார் என்று நான் புரிஞ்சு கொண்டேன். ஆகவே இதில் நாங்கள் என்ன புரிஞ்சு கொள்கிறோம் தெரியுமா? பாபா நீங்கள் வேண்டுற ஒவ்வொரு வேண்டுதலையும் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த வேண்டுதல் நியாயமானதாகவும் நல்லதாகவும் இருந்தால் நிச்சயமாக பெர்ஃபெக்டான டைமில் பாபா அதை உங்களுக்கு செய்து தருவார். இதுதான் இந்த எக்ஸ்பீரியன்ஸிலிருந்து நாங்கள் படித்து கொள்கிற ஒரு உண்மை. நான் இன்னொரு வீடியோவோட அற்புதங்களோடு சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.